அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நாம் சிலுவை துர்மனசான்றை நீக்கி நல் மனசான்றை நமக்கு தருகிறது என்பதை தியானித்து நம் ஆண்டவரிடம் அன்றாடி ஜெபிப்போம். இயேசுவின் இரத்தம் நமது பழைய மற்றும் இன்றைய பாவங்களை கழுவி தூய்மையாக்குவதால் நமது துர்மனசான்று நீக்கப்பட்டு நல் மனசான்று உண்டாகிறது. இதை நாம் விசுவாசத்தினால் பெற்றுக்கொள்கிறோம். எனவே என் தந்தையிடமிருந்து ஆசி பெற்றவர்களை வாருங்கள், இறையரசை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று இயேசு நம்மை அழைக்கிறார். நாம் தூயகத்திற்குள் நுழைவதற்கு இயேசுவானவர் தமது உடலாகிய திரையின் வழியாக புதியதும் உயிருள்ளதுமான வழியை நமக்கு ஏற்படுத்தினபடியால் அந்த வழியாக நுழைவதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டு. கடவுளுடைய இல்லத்தின் மீது அதிகாரம் பெற்ற பெரிய குரு இயேசு நமக்கு உண்டு. ஆதலால் தீய மனசாற்றிலிருந்து விடுவிக்கப்பட்ட உள்ளமும் தூய நீரில் கழுவப்பட்ட உடலும் உடையவர்களாய் நேரிய உள்ளத்தோடும் மிக உறுதியான நம்பிக்கையோடும் அவரை அணுகி செல்வோமாக. இயேசுவின் சிலுவையால் நமக்கு பெரிய குருவின் பரிந்து பேசுதலும் விண்ணகம் செல்லும் புதிய வழியும் இறையரசும் உண்மையான உள்ளமும் முழுமையான விசுவாசமும் நல் மனசான்றும் கழுவப்பட்ட உடலும் கிடைப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்பதை நாம் தியானிப்போம். சிலுவை பாடுகளை விசுவசிக்கும் நமக்கு இவைகளை இலவச ஈவாக கடவுள் தருகிறார். கடவுள் மிகுந்த இரக்கமுடையவர். அவர் நம்மீது மிகுந்த அன்பு கொண்டுள்ளார். குற்றங்களின் காரணமாய் இறந்தவர்களாயிருந்த நாம் அவ்வன்பின் மூலம் இணைந்து உயிர் பெற செய்தார். நீங்கள் மீட்கப்பட்டிருப்பது அந்த அருளாலேயே. எபேசியர் அதிகாரம் 2 இறைவார்த்தை 4-5 இவ்வாறாக கூறுகிறது. சிலுவையடியில் விசுவாசத்துடன் ஜெபிப்போம், நல் மனசான்றை பெற்றுக்கொள்வோம். எங்கள் பரலோக தெய்வமே, உன்னதங்களில் வீற்றிருப்பவரே, இரக்கத்தின் தேவனே, அன்பின் ஆண்டவரே, வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பான தெய்வம் யாரும் இல்லை. உம்மை நன்றியுடன் ஆராதிக்கிறோம். ஆதாமை நீர் உம்முடைய சாயலில் படைத்தீர். உம்முடைய கட்டளையை மீறி நன்மை தீமை அறியக்கூடிய கனியை உண்டதால் அவனுடைய ஆவி மரித்து வெறும் உயிருள்ளவனாய் மாறிவிட்டான். பாவம் உலகில் நுழைந்த பிறகு எல்லா மனிதரும் பாவம் செய்ததால் தேவ ஆவியை இழந்து உண்மையற்றவர்களாக மாறிவிட்டார்கள். விலங்கை போன்ற நிலையில் உள்ள மனிதரை மீட்பதற்காக எங்கள் ஆண்டவரே, நீர் இவ்வுலகில் மனிதராக அவதரித்தீர். மாட்டுத் தொழுவத்தில் விலங்குகள் உள்ள இடத்தில் உன்னதத்தில் வீற்றிருந்த தெய்வமாகிய நீர் உம்மையே தாழ்த்தி பிறந்ததை நாங்கள் தியான சிந்தையுடன் ஜெபிக்க கிருபை செய்தருளும். செல்வராயிருந்த நீர் எங்களுக்காக ஏழையாக அவதரித்தீர். உம்முடைய ஏழ்மையினால் நாங்கள் செல்வராகுமாறு இவ்வாறு செய்தீர். உம்முடைய கிருபைக்காக உமக்கு கோடானு கோடி நன்றி செலுத்துகிறோம்.
கர்த்தாதி கர்த்தாவே, அரசருக்கெல்லாம் அரசரே, சகலமும் உம்மால் உண்டாயின. எங்கள் எஜமானனே, நீரே விண்ணக மகிமையை விட்டு உம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவில் உம்மை தாழ்த்தி எங்களை மீட்டு கொண்டதை நாங்கள் உணர்வதற்கு எங்கள் ஆவிக்குரிய கண்களை திறந்தருளும். உமது பேரன்புக்காகவும் கிருபைக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இத்தவக்காலத்தில் உமது பாடுகளையும் மரணத்தையும் உயிர் தெழுதலையும் தியானித்து வேண்டுதல் செய்து மீட்பின் அனுபவத்தில் வளர எங்களை ஆசீர்வதியும் தேவனே. அவர் மகனாகிய இயேசுவின் இரத்தம் எல்லா பாவத்தினின்றும் நம்மை தூய்மைப்படுத்தும். எங்கள் பரலோக பிதாவே, தூயவர் தூயவர், எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவர், இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவரும் நீரே. உம்மை ஸ்துதிக்கிறோம், போற்றுகிறோம், ஆராதிக்கிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவே, நீரே எங்கள் மீட்பர், எங்கள் வாழ்வை ஆண்டு நடத்துபவர், எங்களுக்கு பாவ மன்னிப்பு தருபவர், எங்களுடைய பாவங்களை சிலுவையில் சுமந்து தீர்த்தவர், வழியும் உண்மையும் வாழ்வுமாயிருப்பவர். ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் உமக்கே உண்டாவதாக. தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். புதிய வாழ்வு தரும் புனித ஆவியே, பாவ இருள் நீக்கி எங்களை பரிசுத்தமாக்கும் பரிசுத்த ஆவியானவரே, உம்மை ஸ்துதிக்கிறோம். வல்லமையால் எங்களை நிரப்பும் தேவனே, அன்பான ஆண்டவரே, கல்வாரி சிலுவையிலே எங்களுடைய பாவங்களை சுமந்தவரே, எங்களுடைய அக்கிரமங்களை சுமந்தவரே, எங்களுடைய துக்கங்களை சுமந்தவரே, எங்களுடைய பலவீனங்களையும் நோய்களையும் சுமந்தவரே, எங்களுடைய சாபங்களை எல்லாம் சுமந்தவரே, எங்கள் பாவங்களுக்காக இரத்த வியர்வை வியர்த்த இயேசுவே, உமது மாசற்ற இரத்தத்திற்காய், உமது விலையேற பெற்ற இரத்தத்திற்காய், தெளிக்கப்படும் உமது இரத்தத்திற்காய், புதிய உடன்படிக்கைக்குரிய உமது இரத்தத்திற்காய் உம்மை ஸ்துதிக்கிறோம். எங்களுடைய உணர்வுகள், நோக்கங்கள், எண்ணங்கள், உடல் மீது உமது இரத்தத்தை தெளிக்கிறோம். எங்களை பரிசுத்தமாக்கும், பலப்படுத்தும், பயன்படுத்தும். நான் ஆண்டவரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் இறைவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். உமது ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுவதற்கு எமது மனக்கண்களை திறந்தருளும். உமது திருவுளத்தின்படியே மற்றவர்களுடன் நட்புறவுடன் வாழ வல்லமையை தந்தருளும். மற்றவர்களுடைய உணர்வுகளையும் உள்ளத்தையும் புண்படுத்தும் வகையில் அறியாமலோ வேண்டுமென்று ஒருபோதும் பேசாதிருக்க அருள் தாரும். எங்கள் இல்லத்தில் மற்றவர்களின் பணியை எளிதாக்கவும் கடினமாக்காமல் வாழவும் வரம் தந்தருளும். பெற்றோர், உடன் பிறந்தோர், உறவினர், நண்பர்கள் ஆத்ம உடல் நலனுக்காக ஜெபிக்கிறோம். உடன் பணியாளர்களுடனும் நண்பர்களுடனும் மற்றவர்களுடனும் எங்களை விரோதிப்பவர்களுடனும் கனிவுடன் வாழ நிறைவாக ஆசீர்வதியும். ஒவ்வொரு நிமிடமும் உமது நினைவால் நாங்கள் நிரம்பவும் உமது சித்தத்தின்படியே வாழவும் உம்மை மன்றாடுகிறோம். துன்பங்கள், சோதனைகள் ஏற்படும் பொழுது மகிழ்வுடனும் பொறுமையுடனும் வாழ உமது சிறகுகள் அடியில் எந்நாளும் எங்களை காத்தருளும். மற்றவர்களின் மனம் புண்படும்படி கடமைகளையும் பணிகளையும் தவிர்க்கும்படி நாங்கள் ஏதும் செய்ய அனுமதியாதேயும். மற்றவர்கள் குறைகளை பெரிதுபடுத்தும் எங்கள் குறைகளை மறைக்கும் மனப்பான்மை எங்களிடமிருந்து நீக்கி அருளும். மற்றவர்களை மன்னிப்பதிலும் மதிப்பதிலும் ஆர்வமும் விமர்சிப்பதிலும் கண்டிப்பதிலும் பொறுமையையும் விவேகத்தையும் தந்தருளும். மிக சிறியோராகிய என் சகோதர சகோதரிகள் ஒருவருக்கு நீங்கள் செய்வதையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கூறிய எங்கள் இறை இயேசுவே, நோயாளர்களுக்காகவும் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள இருப்பவர்களுக்காகவும் இல்லத்திலிருந்து தொலைவில் வாழ்பவர்களுக்காகவும் புதிய இடங்களுக்கு செல்ல இருப்பவர்களுக்காகவும் பலுவான பணிகள் செய்வோர், சோதனையில் வாடுவோர், இடர்களில் இருப்போர், தனிமையில் தவிப்போர், ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டோர், சமூக நீதி மறுக்கப்பட்டோர், சிறைப்படுத்தப்பட்டோர் ஆகிய அனைவருக்காகவும் உம்மிடம் மன்றாடுகின்றோம். இடமும் வளமும் முன்னும் பின்னும் சூழ்ந்து அவர்களை காத்தருளும். உலகெங்கிலும் இயேசுவுக்காக உழைக்கிற ஊழியர்கள் மற்றும் திருச்சபைக்காக ஜெபிக்கிறோம். ஆசிர்வதித்து வழி நடத்தும். விண்ணுலகில் உம்மையன்றி எனக்கு இருப்பவர் யார்? மண்ணுலகில் வேறு விருப்பம் உம்மையன்றி எனக்கு ஏதுமில்லை. கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம். இதன் பொருட்டு மற்ற எல்லாவற்றையும் இழப்பாக கருதுகிறேன். அவர் பொருட்டு நான் அனைத்தையும் இழந்துவிட்டேன். கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறேன் என்ற சிந்தை எங்களுள் இருப்பதாக. நீர் வாக்களித்த அனைத்தையும் எனக்கென செய்து முடிப்பீர். ஆண்டவரே, என்றும் உள்ளது உமது பேரன்பு. உம் கைவினை பொருளை கைவிடாதேயும். எங்களை பரிசுத்த ஆவியாலே நிரப்பும். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காக நன்றியுடன் உம்மை துதிக்கிறோம். தேவரீர் எங்களுக்கு கொடுத்த பாவ மன்னிப்புக்காக கோடானு கோடி நன்றி செலுத்துகிறோம். நன்மைகளால் நிரப்புகிறீர், வழி நடத்துகிறீர், பாதுகாக்கிறீர். நன்றி ஆண்டவரே. எங்கள் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். அன்பான இறை மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க Tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.